தளபதியோட மெர்சல் படம் மெர்சலா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்துக்கு பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு பாஜக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இந்த படத்துல இருந்து ஒரு காட்சிகளையும் நீக்க முடியாது அப்படின்னு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் சங்கம் தெரிவிச்சுட்டாங்க. இதையடுத்து சினிமா பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் நிறைய பேர் இந்த படத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில நடிகர் samuthirakani தன்னுடைய ஆதரவை அவருடைய ட்விட்டர் பேஜ்ல தெரிவிச்சிருந்தாரு. samuthirakani உண்மைக்கு குரல் கொடுப்பாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு தன்னுடைய குரல் கொடுப்பாரு samuthirakani. அந்த வகையில மெர்சல் படத்துக்காக இவருடைய ட்விட்டர் பேஜ்ல இவர் என்ன ட்வீட் பண்ணியிருந்தாருன்னா, மெர்சல் மிரட்டுதா, மிரளும் தேசம், மீட்போம் உரிமையை, காப்போம் தமிழினை, அடங்க மறு அப்படின்னு சொல்லிட்டு இளைய தளபதி விஜய் ரெண்டு பேரா நிக்கிற மாதிரி ஒரு போட்டோவையும் அது கூட சேர்த்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதுக்கே மிரண்டுட்டா எப்படி, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. samuthirakani மாதிரியே விஷாலும் தன்னுடைய ஆதரவை இந்த படத்துக்கு தெரிவிச்சிருந்தாரு. உடனே பிஜேபியில இருக்கிறவங்க விஷால் வீட்டுக்கு ரெய்டே போயிட்டாங்க. சமீபத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மெர்சல் டீமுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் உலகநாயகன் கமலஹாசன் இந்த படத்தை அவருடைய ஸ்டுடியோவிலேயே உட்காந்து அட்லி கூடயும் விஜய் கூடயும் பார்த்திருந்ததை அட்லி அவருடைய ட்விட்டர் பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்தாரு. சமுத்திரக்கனியோட இந்த ட்வீட்டை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. சமுத்திரக்கனிக்கிட்டே உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. மெர்சல் படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட்டையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் மூலியமா தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, குறிப்பா இளைய தளபதி விஜய் உங்களுடைய ஃபேவரட்டா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம Tamil Speedy சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.